ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜன்மமே உலகில் மிகச் சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜன்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சாரஹ பிரபவோ தர்மஹ என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரக்கூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனைவாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக் கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். ஆவே ரங்காச்சாரி. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி 7. மந்திரங்கள் அனுசந்தானம் செய்தல். கூப்பிய கரங்களுடன் கீழே உள்ள மந்திரங்களை சொல்லிக்கொண்டு 12 இடங்களிலும் அஞ்சலி செலுத்த வேண்டும். திருமேனியில் அணிய வேண்டிய இடங்களும் திருமண்ணுக்குரிய மந்திரம். நெற்றி ஓம் கேசவாய நமஹா. நாபிக்கு மேல் ஓம் நாராயணாய நமஹா. மார்பு ஓம் மாதவாய நமஹா. கழுத்தின் முன்புறம் ஓம் கோவிந்தாய நமஹா. வலது வயிறுபுறம் ஓம் விஷ்ணவே நமஹா. வலது புஜம் ஓம் மதுசூதனாய நமஹா. வலது தோள் கழுத்துக்கு கீழ் ஓம் திரிவிக்ரமாய நமஹா. இடது வயிறுபுறம் ஓம் வாமனாய நமஹா. இடது புஜம் ஓம் ஸ்ரீதராய நமஹா. இடது தோள் கழுத்துக்கு கீழ் ஓம் ரிஷிகேஷாய நமஹா. அடிமுதுகு புறம் ஓம் பத்மநாபாய நமஹா. பிடரி ஓம் தாமோதராய நமஹா. ஸ்ரீசூரணத்துக்குரிய மந்திரம். நெற்றி ஓம் ஸ்ரீதேவ்யை நமஹா. நாபிக்கு மேல் ஓம் அமிர்தோத்பவாயை நமஹா. மார்பு ஓம் கமலாயை நமஹா. கழுத்தின் முன்புறம் ஓம் சேவ்யை நமஹா. வலது வயிறுபுறம் ஓம் விஷ்ணுபத்னியை நமஹா. வலது புஜம் ஓம் வைஷ்ணவ்யை நமஹா. வலது தோள் கழுத்துக்கு கீழ் ஓம் வராரோஹிண்யை நமஹா. இடது வயிறுபுறம் ஓம் ஹரிவல்லபாயை நமஹா.
இடது புஜம் ஓம் சார்ங்கின்யை நமஹ. இடது தோள் கழுத்துக்கு கீழ் ஓம் ஸ்ரீ தேவதேவ்யை நமஹ. அடிமுதுகுப்புறம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ. பிடரி ஓம் சர்வாங்க சுந்தரியை நமஹ. கூப்பிய கரத்தை மார்புக்கு நேராக வைத்துக்கொண்டு கீழே உள்ள மந்திரங்களை அனுசந்திக்கவும். வாக் குரு பரம்பரை. அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத்தே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பராங்குச தாசாய நமஹ. ஸ்ரீமத் யாமுனமுனயே நமஹ. ஸ்ரீ ராமமிஸ்ராயை நமஹ. ஸ்ரீ புண்டரீகாட்சாயை நமஹ. ஸ்ரீமன்னாதமுனயே நமஹ. ஸ்ரீமதே சடகோபாயை நமஹ. ஸ்ரீமதே விஸ்வக்சேனாயை நமஹ. ஸ்ரீயை நமஹ. ஸ்ரீதராயை நமஹ. ஸ்லோக குரு பரம்பரை. ஓம் அஸ்மத் தேசிகம் அஸ்மதீய பரமாச்சாரியான் அசேஷான் குரூன் ஸ்ரீமன் லக்ஷ்மண யோகி புங்கவ மகாபூர்ணௌ முனிம் யாமுனம் ராமம் பத்மவிலோச்சனம் முனிவரம் நாதம் சடத்வேக்ஷிணம் சேனேசம் ஸ்ரீயம் இந்திரா சகச்சரம் நாராயணம் சமஸ்ரயே. திருமந்திரம் துவயம் சரமஸ்லோகம். ஸ்ரீராம சரமஸ்லோகம். ஓம் சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி சயாச்சதே அபயம் சர்வபூதேப்யோ ததாமி ஏதத் விரதம் மம. ஸ்ரீ வராஹ சரமஸ்லோகம். ஓம் ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதியோ நரஹ தாதுசாம்யே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபம் ச மாமஜம் ததஸ்தம் மிரியமானந்து காஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாங்கதிம். தன் ஆச்சாரியர் தனியன், அவருக்கு முன்னிருந்த ஆச்சாரியர் தனியன், அவருக்கு முன்னிருந்த ஆச்சாரியர் தனியன்கள். வாழி திருநாமங்களை அனுசந்தித்துக் கொள்ள வேண்டும். பின்பு திருமண் பெட்டியை மூடி பத்திரமாக எடுத்து வைத்து விட வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.